அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இது இறுதி தூதரின் இறுதி பேருரை பாகம் 22, பிரஞ்சு புரட்சி சம்பந்தமாக முதல் காணொளி பாகம் 1. இதில் குலம் கோத்திரத்தால் தீண்டாமை ஏற்படுவது போல செல்வத்தாலும் ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படுகின்றது. 18ஆம் நூற்றாண்டில் பிரஞ்சு புரட்சி ஏற்பட்டதற்கு காரணம் பணக்காரர்களுக்கும் ஏழைகளுக்கும் ஏற்பட்ட வேறுபாடுகள் தான். பிரான்ஸ் தேசிய சட்டசபையில் பாதிரியார்கள், பிரபுகள், நடுத்தர வர்க்கத்தினர் என்று மூன்று சாரார்கள் இருந்தார்கள். இந்த மூன்று சாராரில் ஆளும் வர்க்கத்தினருக்கும் பணக்கார வர்க்கத்தினருக்கும் ஜால்ரா போடும் பாதிரியார்கள் மற்றும் பிரபுகள் ஆகியோருக்கு தான் வாக்களிக்கும் உரிமை இருந்தது. நடுத்தர வர்க்கத்தினருக்கு வாக்களிக்க உரிமை இல்லை. வாக்களிக்கும் போது தலைகளை எண்ணுங்கள், தரத்தை எண்ணாதீர்கள் என்று நடுத்தர வர்க்கத்தினர் போராடி கோரிக்கை வைத்தார்கள். ஆனால் மன்னர் இதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இதனால் தோன்றியதுதான் பிரஞ்சு புரட்சி. இப்படி செல்வம் படைத்தவர்கள், செல்வாக்கு மிக்கவர்களால் உருவாக்கப்படும் ஏற்றத்தாழ்வுகளையும் இஸ்லாம் சுத்தமாக துடைத்தெறிகிறது. எப்படி? முளையிலேயே கிள்ளி எறிகின்ற திருமறை குர்ஆன் கேளுங்க. தமது இறைவனின் திருமுகத்தை நாடி காலையிலும் மாலையிலும் தமது இறைவனை பிரார்த்திக்கும் மக்களுடன் உம்மை கட்டுப்படுத்திக் கொள்வீராக. இவ்வுலக வாழ்க்கையின் கவர்ச்சியை நாடி அவர்களை விட்டு உமது முகத்தை திருப்பிக் கொள்ளாதே. நம்மை நினைப்பதை விட்டும் எவனது சிந்தனையை நாம் மறக்கடிக்க செய்து விட்டோமோ அவனுக்கு நீர் கட்டுப்படாதே. அவன் தனது மன இச்சையை பின்பற்றுகிறான், அவனது காரியம் வரம்பு மீறுவதாக இருக்கிறது என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தனது திருத்தூதருக்கு சொல்லி காட்டுகிறான். 18வது அத்தியாயம் 29வது வசனத்தில். காலையிலும் மாலையிலும் இறைவனிடம் பிரார்த்தனை செய்யும் கூட்டத்தார்களுடன் இருக்குமாறும் மன இச்சைகளை பின்பற்றியவனுக்கு கட்டுப்பட வேண்டாம் எனவும் இந்த வசனத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தனது தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லி காட்டுகிறான். இறைவனை காலையிலும் மாலையிலும் பிரார்த்தனை செய்யும் கூட்டத்தார் என குறிப்பிடப்படுவர் யார் என்றால் இவ்வுலகின் புகழ் வசதி வாய்ப்புகள் இல்லாதவர்களாக இருந்தவர்கள். மன இச்சையும் பின்பற்றியோர் செல்வமும் செல்வாக்கும் பெற்றவராக இருந்தார்கள் எனவும் இந்த திருமறை குர்ஆன் தெளிவாக நமக்கு எடுத்து கூறுகிறது. ஆக இந்த உலகின் கவர்ச்சியின் பால் உமது கண்களை திருப்பிவிட வேண்டாம். இந்த உலகத்தில் யாரு என்ன கவர்ச்சிக்கு ஆட்கொள்ளப்படுகிறார்களோ அப்படிப்பட்ட ஒருவராக நீ ஆகிடாத. இவ்வுலகின் கவர்ச்சியின் பால் உமது கண்களை திருப்ப வேண்டாம் என்ற இந்த சொற்றொடரிலிருந்து இதை நாம் தெளிவாக அறிந்து கொள்ளலாம். ஆக இஸ்லாம் தான் சமத்துவம் சமதர்மம் நிறைந்த ஒரு அற்புதமான வாழ்க்கை நெறி.